முத்து போலை கண்ணீரே
அடடடடடடா கண்ணீரே
முகத்தோடே முகத்தோடை சோரவிட்டா.
சாமினிக்கே முத்து போலே
ஆமா
முத்து போலே கண்ணீரே
கண்ணீரே
சாமினிக்கே முகத்தோட முகத்தோட சோற விட்டே.
இன்னைக்கு முத்து போல் கண்ணீர் முகத்தோட சோறு விட்டு பகலம் போல் கண்ணீர் பாலாளன்னு
ஆமாம் ஆமாம் சோற விட்டே.
அகிலாண்ட கோடி பிரமாண்ட நாயகா எழுதும் பிரம்மா எம்பிரமால் மாயவா படைச்ச பரமேஸ்வரா வைந்த வாசகா சோமசுந்தர கடவுளே, இதுவெல்லாம் என்னையா சோதனை?
ஆமாம் ஆமாம் ஆ
அன்னமாருடைய ஆயிரம் வல்லக்காடு தான் அழிவானம் என்று சொல்லி எண்ணி இருந்தமே, தங்காலுக்கு வைத்திருந்த நந்தவனம் சேர்ந்த அலிமானமாக இருக்கிறது என்று சொல்லி செல்லாண்டி அவனுக்குத்தான் பூவை வச்சு பூசை பண்ணக்கூடிய இடத்திலே ஒரு தலையை வச்சாவது பூசை பண்ண வேணும் என்று சொல்லி பார்க்கையிலே வில்வ மரம் இருந்தது.
ஆமாம் ஆ ஆமாம் ஆ ஆமாம் ஆ ஆமாம்
வில்வ மரத்தடியில்தான் பன்றிதான் படுத்திருப்பது என்று செம்பலிங்கத்துக்கு தெரியாது.
தெரியாது.
அப்ப உள்ள வந்து பார்த்தான், பாறைதான் இவ்வளவு பெரிய பாறை இருந்தது, இவ்வளவு நாளா நாம பார்க்காம விட்டுட்டோம் பார்.
ஆ ஆமாம்
ஏதோ வருவோம் அந்த கோட்டிலே பூ மலர் எடுத்துட்டு அப்படியே போயிருவோம்.
ஆமாம்
இந்த இடத்துல இவ்வளவு பெரிய பாறை இருந்திருக்குது வாரென்று பன்றி என்று அறியாமல் அவன் பாறை என்று எண்ணியல்ல அவன் பண்ணி மேல ஏறுனாரா எங்க செம்பலிங்கோ.
ஆமாம் ஆ ஆமாம்
பூக்குடையைத்தான் தோளிலே ஓட்டுக்கொண்டு கொடுங்கோல்ல ஓட்டு வளைச்சு வளைச்சு நாற்பத்தி எட்டு புடிதலை உருவி பூக்குடையிலே போட்டான்.
ஆமாம் ஆமாம் ஆ
அப்படி பூக்குடையிலே போட்டு விட்டு ஆஹா, இந்த நந்தாவனத்தை மட்டும் வந்து அழைச்சிருந்ததை பார்த்திருந்தா அன்னமார் சாமிகள் வீரிட்டு வாழெடுத்துத்தானே
பார்த்திருந்தால் ஆமாம்
குத்தி குலுக்கித்தான் கொண்டிருப்பார், யார் என்று தெரியவில்லையே என்று பண்டியின் மேலே பேசிக் கொண்டிருந்தார்.
ஆமாம் ஆமாம் ஆ
நடந்து கொண்டு பேசிக் கொண்டிருக்கே அந்த ஒரு புடிதலைக்கு ஒரு புடிதலையான தவறுந்து ஒரு தலை தவறுந்து பன்றியுடைய சிரசின் மேலே விழுந்தது.
ஆமாம் ஆ
பன்றிக்குத்தானே சோர்க்கை தெரிஞ்சு கண்ணை முழிச்சு பார்த்தது.
ஆமாம்
ஆஹா, எவனோ ஒருவன் நம்ம மேல ஏறியதும் இல்லாமல் நம்மளையே பேசிக் கொண்டிருக்கிறான் பார்த்தாயா என்று சொல்லி
ஆமாம் ஆ
யாரா யாரா என் மேலே என் மேலே
அடடட எம்மேலே எங்க எம் மேலே
அதட்டுதே அதட்டுதே சங்குவல்லை கொம்பானதோ.
ஓ யாரே
ஆமா,
யாரா எம் மேலே எங்க எம் மேலே
ஐயோ என் மேலே என் மேலே
அதட்டுதே அதட்டுதே சங்குவல்லே எங்கே கொம்பனாதே.
நாய்வரை யாரா என் மேலே என் மேலே ஏறியதும் இல்லாமல் என்னையே பேசிக் கொண்டிருக்கிறாயே, யார் நீ?
அப்படியே சொல்ல மாட்டானே செம்பலிங்க பண்டாரர்.
ஆமா
ஏய், யாரா இருந்தாலும் மரபில் நின்று பேசக்கூடாது, நேருக்கு நேரம் முன்னாடி வந்து பேசு.
அப்படி என்று சொல்லும் போது அந்த சொல்லை காதல கட்ட கொம்பராசன் நீலவெளி கண்கள் வந்து நெருப்பு போலாகி உடம்பு சிலுத்து தண்டவாளை
ஆமா ஆமா ஒரு தட்டுமல்ல.
தண்டவாளம் முறுக்கித்தான் திடீர்னு மேலே எந்திரிச்சது.
ஆமா
திடீர்னு கொம்பன் மேலே எந்திரிக்க கொம்பன் மேலே செம்பலிங்கத்தின் நேரம் நிற்க முடியவில்லை.
ஆமா
அப்படியே எட்டு அதைக்கு அந்த பரப்பு பொத்துன்னு போய் கீழே விழுந்தார்.
ஆமா
அப்பத்தானுக்கு விழுந்து சேத்த தொடச்சிட்டு மேலே எந்திரிச்சு பார்க்கிறார்.
ஆ ஆ
அப்பத்தான் எந்திரிச்சு பார்த்தால் சங்குவலை கொம்பனோ அப்படியே கார் மேகம் போல் நின்று கொண்டிருக்கிறார்.
ஆமா. ஏய், நானா நான் தான் பொன்னி நாட்டிலே பொன்னர் சங்கரோட அரண்மனையிலே செம்பலிங்க பண்டாரம்.
யாரா நீ? பண்டாரத்துக்கு இங்கன்றா வேலை?
நான் பூமலர் எடுக்க வந்து நந்தாவனம் பூந்தோட்டம் அழிச்சு அழிமாட்டமா இருக்கு.
ஓஹோ,
யாரு வந்து அழிச்சது ஏது வந்து அழிச்சது தெரியவில்லை. நீ யாரு?
டேய், நான் யார் என்று சொல்லி கேட்கின்றாயா?
ஆவா
எங்கள் ஊரோ வீரப்பூர் நாடு வீரரங்காபத்து நேரத்திலே வாழ்ந்து வந்த தன்னன் தனியன் தனிக்காட்டு கொம்பராஜா.
ஓ, நீதான் பண்ணியா?
டேய், பன்றி இல்ல, என் பேர் கொம்பராஜா.
நீ கொம்ப ராசாவா நீ வம்பு ராசாவா?
டேய், வாடிக்கு பக்கம் வந்து வழிய போர் தொடுத்திருக்கிறேன், எல்லைக்கு பக்கம் வந்து எதிர்ப்போர காத்திருக்கின்றேன்.
இங்க எதுக்கு வந்த நீ?
மூன்று நாள் ஆறு வருதுக்குள்ளே அண்ணமார்கள் என் மேல் சண்டைக்கு வர வேண்டும். அப்படி வரத்த வந்தால் நேருக்கு நேராக நானே வந்து பொன்னர வலது சிங்க பல்லாலும் சங்கர இடது சிங்க பல்லாலும் குத்தி குறப்புடுங்கி நரமாலை ஓட்டுக்கொண்டு அரமனை ஆத்தாரம் அத்தனையும் தட்டி நெருக்கி தவிடுபடி செய்துவிட்டு தங்காலை சிறையிழுத்து போவேன் மேநாட்டுக்கு.
ஆமா. அப்பா, நீ உனக்குன்னா புலகாலம் இல்ல, பொன்னருங்கான ஒரு நேரம் பொறுப்பாரு.
என்ன டேய், இந்த ஆயிரம் விளக்கார் எக்கரவலம் சேனையும் அத்தனையும் அழித்ததும் நான் தான், நதி நந்தவனத்தை அழித்ததும் நான் தான்.
நீதானா?
ஏய்,
உயிர் வேணுமானால் ஓடி போயிரு. கண்ணமார் சாமி உயிரோடு கண்டி விட்டால் கத்தி எடுத்து கத்தி எடுத்தாங்க விஜய் கண்டதமான வெட்டி போடுவாங்க உன்னைய.
ஆ சரி, டேய், உங்க ஒன்னமார்கள் வந்து என்னை வெட்டுறது என்ன? நீ இப்ப உயிரோடு திரும்பி ஊடுவோவையா என்பதை அதை பார், நீ பார்க்கலாம்.
பார்க்கலாமா? ஏய், என் பாரு தென்னை மரம் இருக்குது, ஏன்னா தொண்டையெல்லாம் நேற்று பிடிச்சி வாடி கிடக்குது, ஏன்னா பூரா எரிச்சலா இருக்குது.
வாடி, தண்ணி கலந்து குடி.
ஆமா ஆமா, நான் போய் தென்னை மரத்துல ஏறி ஒரு தேங்காய் ஓட்டு வரேன்,
தண்ணி கலக்காம குடிச்சீன்னு அப்படித்தான் இருக்கு. சரி, தேங்காய் ஓட்டு
குடிச்சிட்டு வரேன்.
இளநீ போட்டு குடிச்சிட்டு வரேன்.
அப்படியா?
ஆமா.
அப்பத்தான் சொன்னான் செம்பலிங்கம், கொம்பன் மிரட்ட பயந்து, ஐயோ கொம்பா, எனக்கு நல்ல தண்ணி தாவும் அப்பா, நான் உணர்ந்து போனதேடா, எனக்கு வச்ச தண்ணி தாவோ பல்லு உணர்ந்து.
ஆ ஆ ஆ போகுதப்பா. அதனாலே
ஏதோ அந்த குரம்பக்காயை போட்டு ஒரு வா தண்ணி நாக்க நலச்சாத்தா அந்த மாதிரி கிட்ட போய் நான் செய்தி சொல்ல முடியும்னு சொன்னான்.
ஆ ஆமா.
போய் குடிச்சிட்டு வாடான்னு சொல்ல செம்பலிங்கத்தான் தென்னை மரத்துல ஏறி பழக்கமே கிடையாது.
ஆ ஆமா.
மரத்தை கட்டித்தாய் புடிச்சு நெஞ்சு உருகி மேல போய் குருத்த கட்டித்தாய் புடிச்சிட்டு.
புருத்த புடிச்சு உட்காந்துக்கிட்டான்.
ஆமா.
உட்காந்து ஏ கொம்ப, உயிர் நம்ம உயிர் மேல ஆசையா இருந்த உங்க நாட்டுக்கு கோரி போயிரு, எங்க சாமியாகப்பட்ட கண்டு விட்டால் வெட்டாம விட மாட்டாங்க.
ம் டே செம்பலிங்க போறான்.
ஏ
டேய் செம்பலிங்க, தென்னை மரத்தில் ஏறி குருத்திலே உட்கார்ந்து விட்டேன் என்று சொல்லி ஆரம்பத்தை பேச வேண்டாம்.
ஏ போ பண்ணி நீ
டேய் வாணி கீழிறங்கி.
நரகத்திங்கு நரக சுமக்கு பன்றியாகப்பட்ட நீ வந்து அங்க மாதிரி சண்டைக்கு வர.
டேய் வேண்டாம், என்னிடத்தில் மோதாதை, கீழிறங்கி வா.
நான் மேல வர கீழே வர முடியாது. ஏன்னு கேட்டா குருத்துல உட்காந்துக்கிறேன் தென்னை மரத்துல.
ஓஹோ, ஆயிரம் வல்ல காட்டிலே நதி நந்தவனத்தையும் வாழையும் தென்னையும் அளித்தவனுக்கு இந்த கோண தென்னை மரத்தை தட்டினருக்கு தவிடுபடி செய்ய முடியாதுன்னு சொல்லி எண்ணுகிறாயா?
ஆமா
கீழிறங்கி வா என்று சொல்ல முடியாதுன்னு சொன்னான்.
ஆமா.
படுத்திருந்த கொம்பன் கண்ணு சவந்து கடுங்கோமாகி உடம்பு செலுத்தது அண்டவார முறுக்கி மேலிருந்து ஓங்கி தட்டியது சிங்க பல்லாலே.
ஏய் ஆமா ஆமா ஆமா.
தென்னை மரம் வேரோட சாயுது. டேய் வாங்க வாங்க, என்னடா சொன்ன?
ஐயோ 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 கொம்பராஜா, ஐயோ கும்பிட்டுக்கு மன்னிச்சுக்க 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 அப்பா.
டேய் தென்னை மரத்தில் உட்கார்ந்துட்டு என்னமோ சொன்னையே. ஆ
கொம்பராசா, நான் ஒன்னும் சொல்ல, எனக்கு காய்ச்ச வெறி காய்ச்ச வெறி சொல்லிட்டேன்.
ஓ, காய்ச்ச வெறியில உளறிட்ட.
ஆமா உளறிட்டுல சாமி.
டேய் அண்ணமார்களுக்கு தெரியாத நான் தான் வயல்காட்டை அழைத்தேன் என்பது ஏதோ உள்ளுலக்கை தான் அழைச்சதுன்னு சொல்லி விசாரணை நடத்துகிறார்களா?
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
அதனாலே போய் சொல்லும் ஒன்னமாரி கிட்ட நான் தான் அழிமான சேதம் செய்தேன் என்று.
அப்பா கொம்பராசா, எலும்பாது வாய் எலும்பாது.
வாய் எலும்பாதா, திரும்பி உட்கார் என்று சொல்லி சிங்கப்பல்லால் வயல் சேத்தை தொட்டுத்தானே.
ஆமா. ஆ
பொன்னிவனாட்டு பொன்னர் சங்கரே, உங்களை அறுபது சீமை எழுபது வல்ல பூமி உங்களுடைய ஆயிரம் வல்லக்கார் எக்கர வல்ல சேனையும் அத்தனையும் தானே
ஆமா.
அழைச்சு அழிமான சேதம் செய்தது.
ஆ
மேற்க மேநாடு மேநாட்டைச் சேர்ந்த வீரப்பூர் நாடு வீரரங்காபத்தினத்தில் வாழ்ந்து வந்த தன்னன் தனியன் நரிக்காட்டு கொம்பன் வாடிக்கு பக்கம் வந்து வரைய போறது ஒருத்தருக்கு எல்லைக்கு பக்கம் வந்து எதிர்ப்போரை காத்திருக்கின்றேன்.
ஆமா. கொம்பன் ஆமா
மூன்று நாள் ஆறு பொழுதுக்குள்ளே என் மேல் சண்டைக்கு வந்தால் பார்ப்பேன், வராவிட்டால் அரமனைக்கு நேருக்கு நேராக நானே வந்து உங்களை குத்திக் கொள்ளப்படுகிற நடமாலை ஓட்டுக்கொண்டு தங்காலை சிறையிழுத்து போவேன் மேநாட்டுக்கு.
ஆமா. பூந்து. ஆமா. ஆ
முகத்திலே மீச வச்ச ஆம்பளைகளோடு வாழ் வீரராக இருந்தால் வாருங்கள் என் மேல் போர்க்களத்துக்கு, இல்லாவிட்டால் ஆறுகாசன் சேலையை கட்டி மூளையிலே உட்கார்ந்திருங்கள், நான் அங்கே வாரேன் என்று சொல்லி முத்துப்பாதி சாதி போல் மூன்று வாரி தானே பகலம் பாதி சாதி போல் பத்து வாரி
இருந்தால் ஆமா. ஆமா ஆமா. ஆமா. தானறிவே
குடுமையை பகிர்ந்து தேங்காயை சிக்க வைத்து போய் உன்னமாறு கிட்ட காற்றாயின்னு சொல்லி தாட்டி விட்டது கொம்பான்.
ஆமா ஆமா.
அப்ப செம்பலிங்க பண்ணார கை சோர்ந்து மெய் சோர்ந்து கனத்த வேலந்தான் சோர்ந்து அரண்மனைய தேடிய அதி வீரசார்
ஆ ஆ ஆமா வாராரே.
முத்து போல முத்து போல கண்ணீரே ஓ கண்ணீரே
ஐயோ கண்ணீரே அம்மா கண்ணீரே
செம்பாலிங்கோ முகத்தோறும் முகத்தோரோ சோழ விட்டு கண்ணே சோழ விட்டு
சாமிக்கு முத்து போலே முத்து போலே கண்ணீரே அம்மா கண்ணீரே
கண்ணீரே ரங்கோ கண்ணீரே
சாமிக்கு முகத்தோட
ஆ
முகத்தோட சோற விட்டு அம்மா சோற விட்டு
செம்பாலிங்கோ அங்கை சோர்ந்து கை சோர்ந்து மெய் சோர்ந்து அம்மா அம்மை சோர்ந்து
ஐயோனைக்கு மெய் சோர்ந்து அம்மா மெய் சோர்ந்து
செம்பாலிங்கோ அங்கனத்தவள கனத்தவளம் தான் சோர்ந்து கண்ணேதான் சோர்ந்து
ஐயோனைக்கு கை சோர்ந்து கை சோர்ந்து அம்மி சோர்ந்து ஐயோ அம்மி சோர்ந்து
ஆமா ஓஹோ ஆமா ஆமா கண்ணேதான் சோர்ந்து
ஐயோனைக்கு கடத்தவளே
ஏய்
கடத்தவளே தான் சோர்ந்து எங்கே தான் சோர்ந்து.
அங்க நடக்க முடியாமல் அங்க நட்டினி கண்ணாடி இல்லை அவன் தாரி தடுமாறி கீழே வந்து
ஆஹா ஆமா விழுந்தாரே.
அரமனைக்குள்ளே உட்கார்ந்திருந்த பொன்னர் பார்த்தார்.
ஆமா
நந்தாவனம் சென்ற செம்பலிங்கம் ஏனோ தானே கை சோர்ந்து மெய் சோர்ந்து வந்தபடி அரமனைக்கு முன்னால கீழ் விழுகிறாரே.
ஆமா ஆமா
அப்பத்தான் அரமனையில் இருக்கும் தாதிகளை கூப்பிட்டு அவருக்கு மோரி கூடுங்களம்மா, நாம முறையாத்தி கேப்பம் பெண்ணே, அவருக்கு தண்ணி கூடுங்கள் அம்மா கையாத்தி.
ஆமா ஆடாடாடா ஆமா எப்பவுமே
ஓடி வந்துதானே கையை பிடிச்சு மேல் உக்கு தூக்கி உட்கார வைத்து தண்ணி கொடுத்து தகையாத்தித்தானே என்ன நடந்ததுன்னு சொல்லி கேட்கும் போது பயத்திலதான நாவே திரும்பவில்லை, முதுவை சாடை காட்டினார்.
ஆமா. ஆமா. திரும்பவில்லை. ஆமா.
அப்பத்தான் பொன்னர் தான் முதுவரை இருந்து வாசகத்தை படித்து பார்த்தார்.
ஆ.
அப்பத்தான் ஒவ்வொரு வரிகளையும் ஒவ்வொரு எழுத்துக்களையும் முத்து முத்தாக எழுதியிருப்பதை படித்து பார்த்தார்.
ஆமா.
அடடா, ஒரு அந்நிய நாட்டின் அரசன் தான் தூதனுப்பாமல் படையெடுத்து வந்திருந்தால் கூட கவலையிலேயே.
ஆ. ஆமா.
ஆனால் நரபலியை தின்று நரபலியை சுமக்கக்கூடிய பன்றி நம்மளுக்கு எதிரியாக வந்துவிட்டதா என்று சொல்லி எங்க ஒரு ஒரு தவறி என்ன பொன்னாமலசாமி கோபம் கொண்டு இனி நம்ம தம்பி வந்தாலும் என்னாகுமோ ஏதாகுமோ தெரியாதே என்று சொல்லித்தானே பச்சிலை மருந்து வைத்தியம் கொடுத்து செம்பலிங்கத்தை தான் அரண்மனைக்குள்ளே அழைத்து சென்றார்.
ஆ. ஆஹா. ஆமா. ஏ. ஆமா. ஆ. ஆமா. ஆ. ஆ. ஆமா.
அந்த நேரத்திலே பொன்னும் குறிஞ்சியிலே பொன்னாமல சாமியானவர் தான் பொக்குன்னு உட்கார்ந்திருந்தார்.
ஆ. ஆமா.
அண்ணனை காண்ப அரும தம்பியானவர் அவ்விடத்துக்கு வந்தார்.
ஆமா.
வரும்போது சிரிச்ச முகத்தோடு எப்ப வந்தாலும் வாப்பா தம்பி வாவா என்று கூப்பிடுவார்.
ஆ. ஆமாம்.
அன்றைய தினத்திலே வா தம்பி என்று சொன்னதோடு பொன்னர் அமைதியாக உட்கார்ந்திருப்பதை பார்த்து தம்பி கேட்கின்றார்.
ஆ. ஆமா. ஆ, அண்ணா.
தம்பி,
சாத்தன் திருமூடியே முக்கால் சேரானம் மன்னம் மூடி வணங்கிய அண்ணா, ஏன் மகனமாக சொந்தமாக இருக்கிறீங்களே அண்ணா?
ஆமாம் தம்பி, தம்பி சங்கர், நம்மளுக்குத்தானே நடக்கக்கூடாத காரியம் நடந்து விட்டதப்பா.
ஆஹா. ஆஹா.
நான் சொன்னால் நீ கோபித்து கண் சிவந்துதானே வீரிட்டு வாள் எடுக்கக்கூடாது.
அண்ணா ஆஹா.
என்ன என்றால்
ஆஹா.
நம்மளுடைய ஆயிரவல்லம் காடும் எக்கரவல்லம் சேனையும் நதி நந்தாவனங்கள் அத்தனையும் அரிமான சேதம் செய்தது.
ஏ ஆ.
ஒள்ளு உலக்கிதார் என்று சொல்லி சொல்லிவிட்டார் என்று சொல்லி விசாரணை நடத்தினோம்.
உண்மைதான்கள்.
இல்லை அப்பா, வீரப்பூர் நாடு வீரதங்காபத்தனை இடத்திலே வாழ்ந்து வந்த சங்குவல்லை குமன் சாச்சாண்டா மிருகம் ஒரு பன்றி நம்மளுக்கு எதிரியாக வந்திருக்கிறது.
ஆஹா. ஆஹா. ஏ சாய்.
பன்றிதான் அந்த காடுகளை எல்லாம் அத்தனையும் அரிமான சேதம் செய்துவிட்டு நம்மளை போருக்கு வர சொல்லித்தான் செம்பலிங்கத்தின் முதுவரை வீறு தத்துவமாக எழுதிவிட்டு விட்டு வில்வ மரத்தடியிலே படுத்திருக்கிறதாம்.
ஆஹா. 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 அண்ணா அண்ணா, நான் பண்ணிய குத்தாரே, நான் பகுகரி போனானே.
பன்றிதான் எதிரியாக வந்திருக்கிறதப்பா. ஆ, பன்றிய குத்துவாரியா நடுபல ஊரு போறாரே.
அண்ணா ஒன்பது குத்தாரே, நான் கூடுகரி போனானே.
அப்பா தம்பி சங்கரு, மட்டில கோவங்காலை தம்பி சங்கரே, மனசீலே ஓட்டாராக்கு மனசீலே ஓட்டாராக்கு
அடடா மனசில போட்டாரக்கு மனசிலையே போட்டாரக்கு.
தம்பி சங்கர், பன்றி ஒன்றுதான் வந்திருக்குதுன்னு சொல்லி எண்ணி இருந்தவனால் பன்னிக்கு பின்னால் படைகள் இருந்தால் ஏமாந்து விடுவோம்.
ஆ ஆஹா அடடா ஆ
அதனாலே நம்மளுக்குத்தான் தாயார் சொல்லி இருக்கிறார், எங்க போவதனால் தங்கச்சி இடத்தில் ஒரு வார்த்தை கேட்டுவிட்டுத்தான் போக வேண்டும் என்று.
ஆ ஏ
தங்கால் சொல் நம்மளுக்கு தலைமேல அல்லவா?
அடடா
இப்பவே புறப்படு பட்டூர் கோட்டை தங்கா உறவு இடத்திலே கேட்டுவிட்டு நாம் இதுக்கு ஒரு முடிவு பண்ணலாம் என்று சொல்லி வெளிமுகத்திலே வந்து அந்த ஒன்னுறக்கை எல்லாம் அவரவர் உள்ளுறக்கையை எடுத்துக்கொண்டு வீடு போய் சேருங்க அனுப்பி வைத்து விட்டு எங்க பொன்னாரும் சங்காரும் எங்க போர்க்காலத்து அண்ணாரிகோ பட்டூர் கோட்டைக்கு பாடை தலைவன்.
ஆ சரிங்கண்ணா. ஆஹா வெட்டு ஏ ஏ வராங்கோ
செடிகளா அடியே தாதிகளா நீங்க ஆடுகின்றதோரே ஆத்தாமுவாம்.
அம்மணியே அம்மணியே. ஆஹா
செடிகளா நீங்க ஆசாயாம தானே ரேத்து ஆசாயாம தானே ரேத்து.
அசையாம நிறுத்துங்கடி அசையாம நிறுத்துங்கடி.
செடிகளா நீங்க ஓடுகின்றதோரே ஆத்தாமுவாம்.
அடடா
செடிகளா நீங்க கொஞ்ச நேரம் ஓகாயாம தானே ரேத்து ஓகாயாம தானே ரேத்து.
ஒகையாம தானறுத்து ஒகையாம தானறுத்து.
செடிகளா செடிகளா எங்க அண்ணன்மார்கள் வருவாங்க போல தெரிகிறது.
ஆஹா
ஆளாத்தி எடுத்துத்தானே எங்க அண்ணன்மார்களை.
அந்த மாதிரி வருவதோ உங்களுக்கு எப்படிங்கம்மனே தெரியும்.
அடியே செடிகளா எனக்கு புணுக நல்லா புணுக நல்லா மணக்குதாடே மணக்குதாடே.
ஆ அடிய மானக்கேதாரி மானக்கேதாரி
அழகானிக்கா பொன்னாரான பொன்னாரண்ணார் வாராரு வாராரு.
சரிகளே போனகலாலோ போனகம் மானக்கேதாரி மானக்கேதாரி.
அழகானைக்கா மணக்குதாடே மணக்குதாடே.
அடியே பொன்னாரான மாரிக்கு வரங்காரி வரங்காரி போதுது.
புனகு மணக்குதாடே பொன்னார் அண்ணார் வாராரு சாந்து மணக்குதாடே சங்கர் அண்ணர்.
ஆ ஆ வராங்கோ
அதுக்கு நாங்க என்னம்மா செய்யணும்?
அடியே சேடைகளா, பொண்ணும் தட்டு தங்கத்தட்டு மாலாத்தி எடுத்து வந்து வந்து அண்ணமார்களை ஆளாத்தித்தான் உள்ள அழைச்சு கொண்டு போக வேணும்.
ஆ ஆ ஆ
இதோ கொண்டு வாரம் தாயே என்று தாதைகள் ஓடி வந்ததான் தங்கத்தட்டும் வெள்ளித்தட்டு பொண்ணுத்தட்டால் ஆளாத்தியாரது கலக்கி கொண்டு வந்து தங்கா உறவிடத்திலே கொடுத்தார்.
ஆ ஆ ஆ ஆஹா
அப்ப தங்கா உறவி வாங்கி கொண்டு வெளிமுகத்துக்கு வருவதற்கும் அண்ணமார்கள் வந்து நிற்பதற்கும் தான் சரியாக இருக்க
ஆமா.
ஆ
ஆ.
அண்ணமார்களுக்கு தங்கா உறவி
ஆ
ஆமா.
ஆளாத்தி தானே பால் அருங்கிலேயே.
தங்கால.